ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் குழந்தைகளுக்கு டீ காஃபி கொடுப்பது நல்லதான்னு பார்க்கலாம். டீ காஃபி கொடுப்பதால் என்னென்ன ஆபத்துகள் வரும்னு பார்க்கலாம். பொதுவாக காஃபி டீ நம்ம எப்போ குடிப்போம்னா, சோர்வாக இருக்கும்போது, தூக்க மயக்கத்தில் இருக்கும்போது டீ காஃபி குடிப்போம். குடிக்கும்போது சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி கிடைப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படும். இந்த டீ காஃபியை குழந்தைகளும் குடிக்கும்போது என்னென்ன ஆபத்துகள் ஏற்படும்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், குழந்தைகள் சாப்பிடுவதற்கு அடம்பிடிப்பாங்க. குழந்தைகளுக்கு பசியே சுத்தமாகவே ஏற்படாது. செகண்ட் ஒன், நெஞ்செரிச்சல் ஏற்படும். தேர்ட் ஒன், குழந்தைகள் துரு துருன்னு ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. ஃபோர்த் ஒன், அடிக்கடி யூரின் பாஸ் பண்ணுவாங்க. இல்லைன்னா டீ காஃபி குடித்த உடனே மோஷன் போவாங்க. ஃபிஃப்த் ஒன், தூக்க பிரச்சனைகள் ஏற்படும். முக்கியமாக குழந்தைகளுக்கு டீ காஃபி கொடுக்கக்கூடாது. டீ காஃபி கொடுக்க ஆசைப்படுபவங்க பத்து வயசுக்கு மேலே உள்ள குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும்போது சர்க்கரை சேர்க்காமல் வெறும் பால் கொடுப்பது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.